மீன் குழம்புக்கு மசால் வதக்கிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். ஒரு 20 போல் சின்ன வெங்காயமும் ஒரு 5 பல் பூண்டு, 5-6 பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை இதை சேர்த்துடலாம். நம்ம வந்து ஒரு அரை கிலோ meen kulambu தான் பண்ண போகிறோம். அதுக்காக தான் நான் வந்து வெங்காயம் பூண்டு எடுத்திருக்கேன். இதை வதக்கிடுவோம். அடுத்ததாக தக்காளி சேர்த்துக்கலாம். நான் வந்து 4 தக்காளி எடுத்திருக்கேன். ஏன்னா நான் சின்ன சின்ன தக்காளியாக இருக்கிறதுனால 4 தக்காளி, பெருசாக இருந்தால் 2 தக்காளி போதும். இதை வதக்கிடுவோம். தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கினதுக்கப்புறமா நம்ம மசால் பொடி சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் 1 ஸ்பூன், கொஞ்சம் மஞ்சள் தூள். இதை வதக்கிடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு லைட்டாக வதக்கி விட்டுறலாம். அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. நல்லா ஆற வச்சு நம்ம அரைச்சிடலாம். meen kulambu தாளிச்சிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சமாக வெந்தயம், பொரிஞ்சதும் கொஞ்சம் கருவேப்பிலை. அடுத்ததாக ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு 10 பல் பூண்டு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். வெங்காயம் வதங்கட்டும். நம்ம வதக்கி வச்சிருந்த மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். வெங்காயம் பாருங்கள் பொன்னிறமாக வதங்கிருச்சு. மசாலாவும் நம்ம அரைச்சாச்சு. இப்போ மசாலாவை சேர்த்துடலாம். மசாலா இது மாதிரி ஒரு நிமிஷத்துக்கு நல்லா அந்த எண்ணெயில் வதக்கி விட்ருவோம். நல்லா இது போல் ஒரு நிமிஷம் வதக்குனதுக்கப்புறமா நான் வந்து ஒரு எலுமிச்சை அளவுக்கு புளி எடுத்து கரைச்சிருக்கேன், அதை சேர்த்துடலாம். உங்களுக்கே தெரியும் மீன் குழம்புனா நல்லா புளிப்பாக காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்னு. இப்போ குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துட்டு தேவையான உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டதுக்கப்புறம் தண்ணி எந்த அளவுக்கு வேணும் பார்த்துட்டு அப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க விடுவோம். அந்த மசாலோட பச்சை வாடை போகிற வரைக்கும் வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் மீன் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா பச்சை வாடை போய் ஓரளவுக்கு குழம்பு வந்து கெட்டி சேர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் பாருங்கள் நம்ம மீன் சேர்த்துக்கலாம். நான் வந்து அயிலப்பாறை மீன் எடுத்திருக்கேன். அதில் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு போட்டு அரை மணி நேரமாக ஊற வச்சு எடுத்திருக்கேன். நான் எப்பயுமே meen kulambu செய்கிறதுனா இப்படி தான் பண்ணுவேன். நல்லாயிருக்கும். உப்பு காரம்லாம் பிடிச்சி மீன் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. போட்டாச்சு. நல்லா ஹை ஃப்ளேமில் ஒரே ஒரு கொதி. அதுக்கப்புறமா மீன் குழம்புல கரண்டியே போடக்கூடாது. நல்லா கொதிக்க விட்டு அடுப்பை சிம்மில் வச்சு விட்டுறலாம். நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா. இந்த டைமில் அடுப்பை சிம்மில் வச்சு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விட்டுறலாம். மீனுக்கு ஆஃப் பண்ணிடுவோம். meen kulambu சூப்பராக ரெடி.